இந்த இதில் வந்து ஒரு ஷா ஷார்ஜ் எழுதின ஒரு கவிதையும் அதே மாதிரி ஒரு சினிமா மீது என்னுடைய ஒரு பார்வையும் முன்வைக்கலாம் அப்படின்னு வைக்கிறேன். வாசகசாலை இதில் வந்து அவர் எழுதின கவிதை இது. கவிதையின் தலைப்பு நிலாச்சீம்பால் சமையல் குறிப்பு. அடர்த்தியும் கொழுப்புத்தன்மையும் மிக்கது நிலாப்பால். எதிர்பாராத வகையில் கருப்பு நிறமானதும் கூட. இதமான குளிர்ச்சியும் கடல் வாடையும் காண்டாமிருக கரிச்சுவையும் கொண்ட அதை பச்சையாகவே குடிப்பது உடல் ஆரோக்கியம், இளமை, ஆயுள் நீட்டிப்பு ஆகிய கற்பக பலன்களை தரக்கூடியது. ஆனால் மனநலத்துக்கு ஊறு கவிதை எழுதி தொலைப்பீர்கள், அனுபவத்தில் கண்டது. கொதிக்க விடாமல் வெதுமைப்படுத்தி பனங்கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரையுடன் ஏலம் குருமிளகு கலந்து அருந்தலாம். இருளர் மல மலந்தேனுடன் எனில் இருளர் மலந்தேனுடன் எனில் உத்தமம். தேநீர் குழம்பி ஊட்டச்சத்து பானங்களுடன் சேர்த்தல் தகாது. எஞ்சிய நிலாப்பால் புளித்து திரிந்தால் பால்கோவா செய்யும் யோசனை வேண்டாம். நாய்க்குட்டிக்கு போட்டால் போட்டால் கூட மசை பிடித்துவிடும். அடைக்குறிப்பில் பாட்டிமை சித்தரின் ரசவாத சுவடிகளில் கண்டது. மஞ்சள் நிறமான உதய பௌர்ணமியின் சீம்பால் அடர் கருப்பு அல்லது ஆழ் நீளமானது. குளிர்மை கூடியதும் கூட. இதமான போதையும் அதில் இருக்கும். நிலாச்சீம்பாலை பச்சையாக குடிப்பது பேராபத்து. ஆண்களின் சித்த பிரம்மை மாயக்காட்சிகள், மெஞ்ஞானம், தனிமொழி உரையாடல், நாய்களை பார்த்து ஓலையிடுதல் போன்ற விளைவுகள் ஏற்படும். பெண்களெனில் வெள்ளைப்படுதல், தள்ளிப்போதல் உண்டாகும். சுக்கு மிகுதி பிலிப்புடன் ஏலம், கிராம்பு, பனங்கற்கண்டு சேர்த்து சுண்டக் காய்ச்சினால் மற்ற சீம்பால்கள் போலவே இதுவும் தயிர் மாதி கெட்டித்து உண்ணத்தகாததாகிவிடும். கற்பக கொக்கோ பலன்கள் மிக்கது. பொறுக்கும் சூட்டில் தனித்தோ தம்பதியர் இணைந்தோ சாப்பிடலாம். காதல், காமம், ஆண்மை, பெண்மை நேர நீட்டிப்பு பெருகும். ஆவண கொலை முறை முயற்சி, கள்ளக்காதல், பாவப்போர், எச்ஐவி ஆகியவற்றில் கூட சாக மாட்டார்கள். ஷாரஜ் எழுதின கவிதை இது.
ரொம்ப ஆழமான புதுமையான விஷயங்களை பயன்படுத்தி நாம் நாம் சா நாம் சார்ந்த விஷயங்களை வந்து அப்பட்டமாக பேசக்கூடிய ஒரு அழகான கவிதை இது. இனி ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வெளிவந்து நான் பார்க்காம விட்டு கடைசியில் ஓடிடியில் பார்த்த படம் மேரி கிறிஸ்மஸ் அப்படிங்கிற படம். அந்த திரைப்படம் தமிழ் படம் தான். ஏன் தமிழ் படம்னா முழுக்க முழுக்க அதில் தமிழர்கள் நடித்திருக்கிறார்கள், அல்லது தமிழ் கதாநாயகர்கள் நடிகர்கள் நடித்திருக்கிறார்கள் என்பதனாலேயே அது ஒரு தமிழ் படம் என்று சொல்லலாம். விஜய் சேதுபதி, காத்ரினா கைஃப், ராதிகா இன்னும் பலர் நடித்திருக்கக்கூடிய அந்த திரைப்படம். அந்த திரைப்படம் வந்து ஒரு இரவு, அந்த இரவுக்கு அடுத்த நாள் பகல் அப்படிங்கிற மாதிரியான அந்த இரண்டு நாளில் மட்டுமே முடியக்கூடிய கதைக்களமாக இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு மும்பை போன்ற பெருநகரத்தில் தன் சொந்த ஊர் வரக்கூடிய ஒரு முப்பத்தைந்து வயதிலிருந்து நாற்பத்தைந்து வயதிற்குள் இருக்கிற ஒரு இளைஞன். அந்த இளைஞனுடைய இளைஞனும் அவன் ஒரு ஸ்ட்ரேஞ்சராக எதிர்பாராத விதமாக சந்திக்கக்கூடிய அதே வயது மிக்க ஒரு பெண்ணுக்கு தாயாக, ஒரு குழந்தைக்கு தாயாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடன் உடனான ஒரு உரையாடலும் உறவும் அதான் அந்த கதை தொடங்கும். ஒரு திடீர்னு ஒரு ஒரு ட்விஸ்ட் வரும். அந்த ட்விஸ்ட் ஒரு எதிர்பாராத விதமாக இருக்கும். ஏற்கனவே தன் வாழ்க்கையில் இரண்டு பேருமே தோல்விகளை சந்தித்து, காதலில் தோல்வியை சந்தித்து, வாழ்க்கையில் தோல்வியை சந்தித்து பின் ஒரு புள்ளியில் சந்திக்கிற இவர்கள் அடுத்த கட்டமாக அவர்கள் ஒன்று சேர்கிறார்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை. இந்த கதையை கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும். ஏன்னா கதையுடைய கதையை சொல்லுவது அப்படிங்கிறது தவறான ஒரு விஷயம். எல்லாரும் பார்த்து அதை அனுபவிக்க வேண்டிய கதை, கண்டிப்பாக பார்க்கணும். தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்தியா சினிமாவிலையுமே அந்த கதை ஒரு பெரிய மைல்கல்லாக இருக்கும். அந்த கதையை எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி.